ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா al ain osis அங்கே தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ட்ரி ஆனால் ஃப்ரீ தான். என் பின்னாடி பாருங்க, அப்படியே சும்மா பச்சை பசேர்னு இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு ஒரு அந்த தண்ணி காற்று அப்படியே சிலு சிலு சிலுன்னு ஒரு ஃபீலு. பாருங்க பின்னாடி ஒரு ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான ஒரு இடம். நம்ம ஊரில் எங்கேயோ தோப்புக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு. பாருங்க, அவ்வளோ க்ரீனாக இருந்துச்சு. இன்னும் நம்ம இன்னும் உள்ளே போகல, என்ட்ரன்ஸ்லேயே இதை பார்த்தேன். பார்த்த உடனே சரி அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஓகே, உள்ளே போயிட்டே பேசுவோம். கைஸ், இது உள்ளே பாருங்க, எவ்வளோ பசுமையாக இருக்குங்க. ஐயோ செம்மையாக இருக்குங்க பாருங்க. ஆனால் செம மெயின்டெனன்ஸுங்க, பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எனக்கு இது உள்ளே வந்தோடனே நம்ம ஊர் வயல்காட்டுக்கு வந்த அந்த ஃபீல் தான் இருந்துச்சு. பாருங்க, அப்படியே மரம் செடி கொடி எல்லாமே அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. பேரிச்ச மரங்கள், எலுமிச்சை மரம் நிறையா இருக்குங்க இங்கே. மாமரம் இருக்குது, பேரிச்ச மரம் பாருங்க அப்படியே காய்ச்சி கொலை கொலையாக தொங்குது. உண்மையாலுமே ரியலி அருமையான இடம் கைஸ், அருமையான இடம். ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தான், பின்னாடி சொன்ன மாதிரியே. பைசைக்கிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் காசு கொடுத்து தான் வரணும். பட் ஆனால் நான் வாக்கிங்லேயே வந்துட்டேன். நான் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி இருக்கும். சம்மர் டைமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஈவினிங்காக வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் அழகாக ஃபுல்லாக வாக் பண்ணிடலாம். ஃபுல்லாக வாக் பண்ணிவிட்டு டயர்ட் ஆகிடுவீங்க அப்படியே. இங்கே பாருங்கள், இது எப்படி தான் இவ்வளோ க்ரீனாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள், சரி பாருங்கள், எலுமிச்சை மரம், மாமரம் பாருங்கள், பச்சை பசேர்னு அப்படியே. அங்கே பாருங்கள், நாத்தர மரம் கூட இருக்குது. ஆ, நம்ம ஊரில் கூட இவ்வளோ தண்ணி இருந்து கூட விவசாயம் விவசாயம் பண்ண விட மாட்றாங்க. இங்கே எவ்வளோ ஒரு அழகாக அதை நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு சூப்பரான இடம் கைஸ். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா மரங்கள் தான், ஃபுல்லாக பசுமை தான். இங்கே பாருங்க, பேரிச்சம்பழம் வேணா கூட பிச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இந்த காட்டுக்குள்ளே போனால் திரும்பி வர முடியுமா என்னன்னு தெரியல, அவ்வளோ பெரிய காடாக இருக்குது. இவர் தான் காவக்காரா என்னன்னு தெரியல, காவ காத்துட்டு இருக்காரு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. உண்மையாலுமே ஊர் ஃபீல் பக்காவாக சூப்பர் இடம் கைஸ். திரும்பவும் பாருங்க, மாமரம் இருக்குது. பக்கத்துலேயே பாருங்க நார்த்தங்காய், நார்த்தங்காய் மரம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா காய் இல்லை, பூவும் இல்லை, ஆனால் வெறும் இலைகள் மட்டும்தான் இருக்கிறது. நார்த்தங்காய் மரம், எலுமிச்சை மரம் இல்லை, நார்த்தங்காய் மரம் இது. சூப்பர் இடம் கைஸ். ஒரு சும்மா ஒரு டைம் பாஸாக ஒரு வாக்கிங் போகணும், இல்லை இது மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக அங்கே வாங்க, வந்து பாருங்க. நல்ல வெயிலா, சரி நிழலுக்கு நிற்கலான்னு வந்தேன். ஆனால் எங்கே நிற்கிறது? இந்த ஏரியா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நிழலாக தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஒரு அடர்த்தியான ஒரு நிழலை பாருங்கள். முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த பில்லாம் பாருங்கள் அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. ஆனால் ஒன்று ஈவினிங் டைம் மட்டும் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் கைஸ்.
எலுமிச்சம்பழம் வந்து காய்ச்சி கீழே விழுந்துருக்கு. ஆனால் நிறைய பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு இதுதான் நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே dates தான். மேலே தெரியுதா உங்களுக்கு சன்லைட்? அங்கே வருங்க, எல்லா மரத்துலேயும் வலை கட்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லு பார்த்தீங்கன்னா dates தான். வயலுக்கு போய் நாற்று நடும்போது நிற்கிற மாதிரியே அதே மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. இங்கே பார்த்தீங்களா வாழை மரம் பாருங்கள், எல்லா இடத்துலையுமே இருக்குது வாழை மரம். ஆனால் ஒன்றுத்துலேயும் காயெலாம் இல்லை, எல்லா இடத்துலையும் வாழை மரம் இருக்குது. பசுமை தாங்க. ஐயோ எப்படிங்க இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. மறந்துடாமல் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் தண்ணி எடுக்காமல் வந்துட்டேன், தொண்டையே வறண்டு போயிடுச்சு. நான் நான் வரும்போது இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆச்சு. ஆனால் அதனால் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ஓகே, நல்லாயிருக்கும். ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் நீங்கள். எல்லாம் வந்து க்ரீனரி தான், அவ்வளோ க்ரீனாக இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் இருக்கிற அந்த மரம், அது பேர் என்ன, சவுண்ட மரம்னு சொல்லுவாங்கள்ல அது. ஏன்னா இந்த பில்லு தான் நிறைய இடத்துல இருக்குது. இந்த பில்லு தான் எங்கே பார்த்தாலும் இந்த பில்லு தான் இருக்குது. அப்புறம் இந்த அருவம் பில்லு இருக்குது. இது ரெண்டு தான் இருக்குது. எல்லாமே அவங்க தண்ணி விட்டு வளர்த்துருக்காங்க. அங்கே பாருங்க, அந்த இடத்துல வந்து வாழை மரம் இருக்குது. இந்த அப்படியே ஒரு ஒரு ஏரியா ஏரியாவாக இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருக்குது, பேரிச்ச மரம் இருக்குது, மாமரம், எல்லாமே தனித்தனியாக அப்படி அப்படியே இருக்குது. al ain oasis கொய்யா மரம். கொய்யா மரம் பார்த்தீங்கன்னா காய் காய்க்கல, லைட்டாக இப்போ தான் பூ வச்சிருக்கு. காய்க்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்கா? இது ஒரு பெரிய மாமரம். மாமரம் மேக்ஸிமம் அங்கே காய் காய்ச்சிருக்கு, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அடுத்தது வாழை மரம் பாருங்கள். வாழை மரம் பூவே வச்சிருக்கு. ஏ பூ வச்சு காய் காய் காய்ச்சிருக்குங்க. ஆமாம். அடுத்தது இங்கே ஒரு செட் ஆஃப் வாழை மரம் இருக்குது. இந்த garden ஃபுல்லாக நானும் சுற்றி வந்துட்டேன். எல்லாம் எந்த வாழை மரத்துலையும் வாழைக்காய் இல்லை, ஆனால் இதில் ஒன்று இருக்குது. அடுத்தது இது இது மாமரம் தான், ஷிஷுவல் பெரிய மாமரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செட்டு வாழை மரம் இருக்குது பாருங்க. சாரி, இங்கே ஒரு செட் ஆஃப் வாழை மரம் இருக்குது, தெரியுதுங்களா? அந்தாண்ட பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம் எல்லாமே கலந்துருக்குங்க. ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பச்சை பசேல் தான்.
பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நேரம் இது ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்துட்டேன். ஆனால் நார்த்தங்காய் வந்து மரங்கள் மட்டும் நிறையா பார்த்தேன், நார்த்தங்காய் பார்க்கவே இல்லை. அங்கே பாருங்கள், அதில் இருக்க பாருங்கள், இதில் நார்த்தங்காய் இருக்குது, ஒரு நாலஞ்சு காய் வச்சுருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு நல்ல விஷயங்க, ரொம்ப வெயிலாக இருக்குது, எங்கேயாவது நிழல் வாங்கணும்னு நிழல் காற்று வாங்கணும்னு வச்சிங்களேன், நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல. ஜஸ்ட் இது மாதிரி திறந்துருக்க திறந்துருக்கு, எல்லா இடத்துலையும் கேட்டு திறந்துருக்கும். அழகாக நான் பாருங்க மாமரத்து நிழலில் உட்காந்துருக்கேன், ஜம்முன்னு இருக்குது. பின்னாடி பாருங்கள் அழகாக பில்லு. அதோட இல்லை இந்த குருவிகள் சத்தம் அடையே அழகான, அதான் சொல்கிறேன்ல, எக்ஸாக்ட்லி நம்ம ஒரு தோப்புக்குள்ளே இருக்க மாதிரியே இருக்குது. ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே இருந்தால் என்ன ஃபீல் பண்ணுவோம் அதே மாதிரியே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா pomegranate மாதுளம்பழம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அது நாங்கள் பார்க்கவே இல்லை. நானும் எங்கே பார்த்தாலும் சுற்றி வந்துட்டேன், அதை கண்ணிலே படல. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய உங்கள் பதிவுகளை கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், சியோ.